வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து 2012 மகேந்திரா கோண்டா தாங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. பார்ட்டிக்காரங்க சொல்லியிருக்காங்க, நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா ரீபெயிண்டிங் அடிச்சிருக்காங்க நண்பா. ரீஎஃப்சி காமிச்சு வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து லைவாக தான் இருக்குது. நாலு டயருமே புது டயருங்க. பிரிட்ஜ் ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. AC, power steering, power window வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் நண்பா. 5+2 7 சீட்டிங் கெப்பாசிட்டி கூட பொலேரோக்கு ஈக்குவலான வண்டி நண்பா. மகேந்திரா கோண்டோ 2012 மாடல், ரெண்டே ஓனரில் இருக்குது. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆல்சோ அவைலபிள் நண்பா. ஒரு 1,25,000 ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்கிங் ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டி யார் வாங்குறாங்களோ அடுத்த வாரம் அட்சய திருதியை முன்னிட்டு 1 கிராம் தங்க நாணயம் plus 25 gram silver gold coin plus full tank diesel இலவசம். யார் வாங்குறாங்களோ இவ்வளவும் பொருந்தும் நண்பா. நீங்கள் மறக்காமல் வந்து கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக neat and good quality vehicle. பொலேரோவுக்கு ஈக்குவலான வண்டி நம்ம மகேந்திரா கோண்டோ வண்டி. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் தாங்க வண்டி நிக்கி. மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.